ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிசம்பர் 20ஆம் தேதிக்கு பிறகு இந்த மீனம் ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு தாங்க. அதாவது 2024ஓட கடைசி 10 நாள் எப்படி இருக்க போகுதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது கூடவே இவங்களோட கிரகநிலை கிரக மாற்றம் எப்படி அமைஞ்சிருக்கணும், இவங்களுக்கு ராசி அதிபதியாக யார் இருக்காங்க அப்படின்னு தொடர்ந்து பார்க்கலாங்க. ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க தாங்க இந்த மீன ராசிக்காரங்க. இந்த குரு பகவான் வந்து தனம் மற்றும் புத்திரகாரகர் அப்படின்னு சொல்றாங்க. மனிதனோட வாழ்வுக்கு தேவையான அனைத்து விதமான செல்வங்களையும் தருபவர் தாங்க இந்த குரு பகவான். அதனால தான் எந்த ஒரு கிரகத்துக்குமே இல்லாத தனி சிறப்பு இந்த குருவிற்கும் குருவோட பார்வைக்கும் இருக்குதுங்க. 9 நவகிரகங்கள் இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து ஃபுல்லாவே சுப கிரகமா இருக்கிறவர் தாங்க இந்த குரு பகவான். ஒரு ஜாதகத்துல வந்து எத்தனை தோஷம் இருந்தாலுமே இந்த குரு பார்வை இருந்ததுன்னா கெடுபலன் குறைந்து நல்ல பலன்கள் வந்து அதிகமாகுமாங்க. அதனால தான் இந்த ஜோதிட சாஸ்திரத்துல வந்து குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்றாங்க. குரு இருக்கிற இடத்தை வச்சு தாங்க ஒரு ஜாதகத்துல குழந்தையோட நிலையை கூட நாம அறிய முடியும். அதனால இவர் வந்து புத்திரகாரகன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. மனிதனோட எல்லா தேவைகளையும் நிறைவு செய்கிற பணத்துக்கும் அதிபதியே இவர் தாங்க. அதனால இவர் வந்து தனக்காரகன் அப்படின்னு கூட சொல்றாங்க. குருவிற்கு வந்து ஜீவனகாரகன் அப்படின்ற பெயரும் கூட இருக்குதுங்க. இது மாதிரி பல பெயர்கள் கொண்டவர்கள் தாங்க இந்த குரு பகவான். இவருக்கு உகந்த நிறமா மஞ்சள் நிறம் சொல்லப்படுதுங்க. கூடவே பிரத்யேக தேவதையா நான்முகன் அப்படின்னு சொல்றாங்க. இவருக்கு வந்து உகந்த திசை அப்படின்னு பாத்தீங்கன்னா வடக்கு தாங்க. நட்பு கிரகமா சூரியன், சந்திரன், செவ்வாயும் இருக்கிறாங்க. பகை கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதனும் சுக்கிரனும் தாங்க. சம கிரகமா சனி, ராகு, கேது இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஆட்சி வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசும் மகர ராசியும் தாங்க. உச்ச வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடக ராசி. நீச்ச வீடா இருக்கிறது வந்து மகர ராசிங்க. மூல திரிகோண ராசியா வந்து தனுசு ராசி தான் இருக்குது. தேவர்களின் குருவா விளங்கக்கூடியவர் தாங்க இந்த குரு பகவான். நவ கிரகங்கள்ல வந்து ராஜ கிரகம் அப்படின்னு சொல்லப்படுறதும் இந்த குரு பகவானை தாங்க. இவர் வந்து ஒரு ராசியில ஒரு வருஷம் மட்டும்தாங்க இருப்பாரு. ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை இவரை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறுறதை தான் நாம குரு பயிற்சி அப்படின்னு சொல்றோம். வியாழன் அப்படிங்கிற இந்த குரு பகவான் வந்து மங்களகாரகன் அப்படி கூட சொல்றாங்க. கல்வி, வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம் இந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிக்கு காரணமானவர் இவர் தாங்க. இவருக்கு உகந்த நாளாக தாங்க வியாழக்கிழமை சொல்லப்படுது. இந்த நாளில் வந்து நம்ம கல்வி இல்லைன்னா மற்ற கலைகள் எதை கற்றுக்கிறதா இருந்தாலுமே இந்த வியாழக்கிழமையில ஆரம்பிக்கலாம். அது வந்து ரொம்பவே நல்ல நாளாக இருக்குதுங்க. பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லப்படுற இந்த குரு பகவான் வந்து 4 வேதங்களையும் 64 கலைகளையும் அறிந்தவராங்க. குரு பார்த்தால் கோடி நன்மை, குரு அருள் இருந்தால் திருவருள் பெற முடியும் அப்படின்னு குரு பகவானை அடிப்படையாக கொண்டு தாங்க இந்த பழமொழி வந்து சொல்லப்பட்டு இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவானோட அருள் இருந்தா தாங்க வாழ்க்கையில மங்கள காரியங்கள் எல்லாமே தடையில்லாம நடக்கும். இவரோட அருள் வந்து பரிபூர்ணமா பெறத்துக்கு
வியாழக்கிழமையில விரதம் இருந்தாலே போதுங்க. குருவிற்குரிய விரதத்தை கடைபிடிக்கிறதுக்கு சுக்கிலபட்சம் அப்படின்னு சொல்லப்படுற வளர்பிறையில வரக்கூடிய வியாழக்கிழமையில இந்த விரதத்தை நாம இருக்கலாங்க.
ஒரு வருடத்தில் தொடர்ந்து 16 வளர்பிறை வியாழக்கிழமைகள் வருங்க. இந்த நாளில் நாம் விரதம் இருந்தோம் அப்படின்னா எல்லா பலன்களுமே நமக்கு கிடைக்குங்க.
இந்த மாதிரி 3 வருஷம் தொடர்ந்து இந்த விரதத்தை நாம் இருந்தோம் அப்படின்னா குரு பகவானோட பரிபூர்ண அருள் வந்து வாழ்நாள் முழுவதுமே நமக்கு கிடைக்குங்க. குரு பகவானுக்குன்னு தனி சந்நிதியே இருக்குதுங்க. இது வந்து நவகிரகங்களை ஒரு திருத்தலமாக தான் அமைஞ்சிருக்குது. யாரெல்லாம் இந்த நவகிரக கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. கூடவே குரு பகவானை பிடிக்கும் அப்படிங்கிறவங்க ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. அடுத்ததான் மீன ராசிக்காரங்களோட குணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே கஷ்டம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. எதா இருந்தாலுமே இழுத்து போட்டு செஞ்சுடுவாங்க வேலையை. எப்போதுமே வித்தியாசமாக தாங்க இருப்பாங்க. நல்ல ஒரு புத்தி கூர்மை இருக்குது இவங்களுக்கு. ஆனால் தனக்கு அப்படின்னு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்குவாங்க. இந்த மீன ராசிக்காரங்க வந்து ரொம்பவே மென்மையானவங்க, கண்ணியமாக இருப்பாங்க, அன்பாகவும் இருக்கிறவங்க தாங்க இவங்க. காலத்தை தாண்டிய அழியாத காதலை வந்து இவங்க வச்சிருப்பாங்க. எல்லா ராசிகளிலுமே மீன ராசி தாங்க ஆத்ம துணையை கண்டுபிடிப்பதற்காகவே முன்கூட்டியே படைக்கப்பட்டிருக்குது. எல்லாத்தை விட முக்கியமா அவங்களோட வாழ்க்கை துணை கிட்ட அவங்களோட கஷ்ட நஷ்டங்கள் எல்லாத்தையுமே தோள் கொடுத்து பக்கபலமா நிற்பாங்க. காதலுக்காகவே படைக்கப்பட்டது தான் இந்த மீன ராசி அப்படின்னு சொன்னா அது ரொம்பவே பொருத்தமா தாங்க இருக்கும் இவங்களுக்கு. எல்லா ராசிக்குமே ஒரு சில விரும்பாத குணங்கள்லாம் இருக்குங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மீன ராசிக்காரங்களோட பலவீனமா பகல்ல வந்து கனவு தாங்க காண்பாங்க. எப்பயுமே கற்பனை உலகில் மிதந்துகிட்டே தான் இருப்பாங்க. ஜோதிட சாஸ்திரத்துல வந்து இப்படி தாங்க இவங்களை பத்தி சொல்லியிருக்குது. தொடர்ந்து மீன ராசிக்காரங்களோட பலன்களையும் கிரகநிலை கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க.
ஃபர்ஸ்ட் கிரகநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசியில வந்து ராகு இருக்கிறாருங்க. தைரிய வீரிய ஸ்தானத்தில் வந்து குரு வகர் நிலையில இருக்கிறாரு. பஞ்சமஸ்தானத்தில் வந்து செவ்வாய் பகவான் தாங்க இருக்கிறாரு. அப்படியே கலத்திரஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா கேது இருக்கிறாரு. பாக்கியஸ்தானத்தில் வந்து சூரியன், சந்திரன், புதன் வந்து வக்கர நிலையில இருக்கிறாருங்க. இவங்க கூடவே தொழில் ஸ்தானத்தில் வந்து சுக்கிரன் இருக்கிறாரு. அயனசயன போகஸ்தானத்தில் வந்து சனி இருக்கிறாருங்க.
தொடர்ந்து கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3/12 அன்னைக்கு வந்து சுக்கிரன் தொழில் ஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. 15/12 அன்னைக்கு சூரியன் வந்து பாக்கியஸ்தானத்துல இருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. 30/12 அன்னைக்கு வந்து சுக்கிரன் லாபஸ்தானத்துல இருந்து அயனசயன போகஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. இது மாதிரியான கிரகநிலை கிரக மாற்றங்கள் தாங்க இந்த டைம் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பொதுவாகவே மீன ராசிக்காரங்களுக்கு இந்த டைம் வந்து ரொம்பவே நல்லா இருக்குதுங்க. ஏன்னா உங்களோட கிரக சஞ்சாரம் எல்லாம் உங்களுக்கு சாதகம் தர வகையில தாங்க அமைஞ்சிருக்குது. பொருள் சேர்க்கை உண்டாகும். எங்கேயாவது சுப நிகழ்ச்சி இல்லை விருந்து நிகழ்ச்சி எங்கேயாவது கலந்துக்க போறீங்க. செவ்வாயோட சஞ்சாரம் கூட உங்களுக்கு இடமாற்றத்தை ஏற்படுத்த போகுதுங்க. எங்கேயாவது வேலை செய்கிறீங்க இல்லை ஊர் விட்டு ஊர் மாறணும் அப்படின்னாலும் இந்த டைம் வந்து உங்களுக்கு அது சாதகமாக அமையுங்க. குடும்ப விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேத்துக்கிட்டையும் சின்ன சின்னதாக ஏதாவது பிரச்சனை, மன வருத்தம் இதெல்லாம் வரலாங்க. உங்கள் பிரச்சனையெல்லாம் சரி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசி ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்க பாருங்க. இது எல்லாமே சரியாகிடும். குடும்பத்தில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் உங்களாலேயே உருவாக்க முடியுங்க. பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட வாழ்க்கை துணையோட கலந்து ஆலோசிச்சு அதுக்கப்புறமா முடிவெடுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. குழந்தைங்க வந்து உங்க பேச்சை கேட்டு நடக்கிறதுல கொஞ்சம் தாமதம் தாங்க காட்டுவாங்க. கொஞ்சம் கோபத்தையும் எரிச்சலையும் உண்டாக்குவாங்க. கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க.
காதலர்களாக இருக்கிற பட்சத்தில் இந்த டைம் வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்குதுங்க. உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் வந்து நல்ல ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான சூழ்நிலை தாங்க உருவாக போகுது. எங்கேயாவது வெளியில் போயிட்டு வருவீங்க. நிதி ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து உங்களோட சேவிங்ஸ் அதிகமாகுங்க. உங்களோட பொருளாதார நிலை மேம்படுறதுக்கான வாய்ப்பு கூட அதிகமாகவே இருக்குது. உங்களோட பேங்க் பேலன்ஸ் அதிகமாகிற வாய்ப்பு கூட இருக்குதுங்க. இது கூடவே முதலீடு ஏதாவது செய்கிறீங்க அப்படின்னா அது கூட டபுள் மடங்கு ஆகும். இது மாதிரி பணத்தை வந்து நீங்கள் சேர்த்து வைக்கிறது மூலியமா உங்களோட சேவிங்ஸ் வந்து நல்லாவே ஒரு பாதுகாப்பாக இருக்கிறது வந்து உங்களால் உணர முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டைம் வந்து நீங்கள் யாருக்காவது பணத்தை கடன் கொடுக்குறீங்க அப்படின்னா அதை மட்டும் செய்யாதீங்க. ஏன்னா அந்த கடன் வந்து திருப்பி தரத்துக்கான சூழ்நிலை வந்து அவங்களுக்கு கிடைக்காது. அதனால பண விஷயத்துல வந்து நீங்கள் கடன் கொடுக்குறப்ப அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துகிற வகையில தாங்க அமைஞ்சிருக்குது. உங்களோட லைஃப் பார்ட்னர் வந்து உங்களுக்கு பண விஷயத்துல வந்து நல்லாவே உறுதுணையா இருப்பாங்க. நிதி ஆலோசனையை கூட கொடுக்குற வாய்ப்பு இருக்குதுங்க. உத்தியோக ரீதியா பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. புதுசாக வேலை தேடுறீங்க அப்படின்னா வேலை வந்து உங்களுக்கு கிடைக்கும். இல்லை வேலையில இடமாற்றம் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது கூட கிடைக்கிற மாதமாக தாங்க இந்த டைம் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. கூட வேலை செய்யறவங்க வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. ஹையர் ஆஃபீஸரோட சப்போர்ட் கூட கிடைக்குங்க. அதனாலேயே இந்த மாதம் வந்து உங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய வகையில தாங்க அமைஞ்சிருக்குது. கூடவே ஊதிய உயர்வு கூட கிடைக்கலாங்க. ஐடியில வேலை செய்றீங்க அப்படின்னா இந்த டைம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே காத்துக்கிட்டு இருக்குங்க. இதுவே இந்த மீனராசிக்காரங்களோட தொழில் நிலையை பார்த்தீங்கன்னா புதுசாக ஏதாவது தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இந்த டைம் வந்து ஆரம்பிக்கலாங்க. அதுவுமே உங்களுக்கு ரொம்பவே அனுகூலத்தை கொடுக்குற வகையில தான் அமைஞ்சிருக்குது. இருந்தாலுமே கூட கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்ல ஆரம்பிங்க. அப்பதான் அதில் நஷ்டம் ஏற்பட்டாலுமே கூட அதை உங்களால் சமாளிக்கிற முடியும். பிஸ்னஸ்ல வந்து ஏதாவது இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா அது உங்களுக்கு லாபம் கொடுக்குங்க. ஆனாலும் பார்ட்னர்ஷிப் தொழில் எதுவுமே சேர்ந்துக்காதீங்க. அது வந்து உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். கவனமாக இருங்க. ஆரோக்கிய ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ரொம்பவே நல்லா தாங்க இருக்கும். வயதானவங்களா இருந்தீங்கன்னா மட்டும் கால் வலி பிரச்சனை வரலாம், இல்லைன்னா செரிமான பிரச்சனை கூட வரலாங்க. அதனால வெளியில சாப்பிட்றத கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டு வீட்டில் இருக்கிற காய்கறி, பழங்கள் இது மாதிரியான உணவை எடுத்துக்கோங்க. உங்களோட உடம்புக்கு வந்து இது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மீனம் ராசிக்காரங்க வந்து ஸ்டூடெண்டாக இருக்கிற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து கல்வியில வந்து நல்ல ஒரு மேம்பாடு அடையிறதுக்கான அருமையான வாய்ப்பு தாங்க இப்போ இருக்குது. காலேஜ் ஸ்டூடெண்டாக இருந்தீங்கன்னா உங்களோட திறமைக்கான வாய்ப்பு அதிகமாக கிடைக்க போகுதுங்க. இதுவே நட்சத்திர அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டைம் வந்து எல்லா விதத்திலுமே புகழ் அதிகமாகுங்க. மற்றவங்களோட பிரச்சனையில வாதாடி வெற்றி பெறுவீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் எல்லாமே தீந்துருங்க. பழைய பாக்கி வசூலாகும். வியாபாரம் விரிவாக்கம் செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கான பண உதவியெல்லாம் கிடைக்குங்க. ஆஃபீஸில் இது வரைக்கும் பேலன்ஸில் இருந்த சேலரி எல்லாமே இப்போ உங்கள் கைக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மேலதிகாரியோட ஆதரவு கூட உங்களுக்கு கிடைக்கும். உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து இந்த டைம் குடும்பத்தில் வந்து நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை தாங்க உருவாகும். உங்கள் வீட்டில் வந்து ஏதாவது ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. வீடு குடி போகிறது இல்லைன்னா கல்யாணம் இது மாதிரி தாங்க. அதனால ரிலேட்டிவ்ஸ் வந்து அதிகமாக வருவாங்க. வீடு, நிலம் இது மூலமாக உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து இந்த மாதம் வந்து புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்குங்க. அதனால உங்களுக்கு உதவி ஏதாவது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது.
ஆனால் எந்த ஒரு விஷயம் செய்யறீங்க அப்படின்னாலும் அதில் எச்சரிக்கையாக இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. ஆஃபீஸ் விஷயமா எங்கேயாவது வெளியில் அலையிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குதுங்க. எதிர்பார்த்த காரியம் எல்லாமே வெற்றியாக தான் உங்களுக்கு நடந்து முடிய போகுது. பணவரத்து கூட அதிகமாக இருக்குங்க. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த டிசம்பர் 20ஆம் தேதிக்கு பிறகு மீனம் ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பரிகாரமாக நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவானை வியாழக்கிழமையில வணங்கி வாங்க. வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். மன அமைதி கூட ஏற்படுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.